எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் வந்து மக்கள் வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சாலும் திருப்பி திருப்பி எப்படி ஒன்றுத்த மட்டுமே கான்செப்ட் வச்சுட்டு திருப்பி மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு தெரியல. ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் தப்பாக நடந்தாலும் வந்து எலெக்ஷன் டைமில் திருப்பி அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்லன்னு போட்டுடுறாங்க ஓட்டை. அதுக்கப்புறம் திருப்பி ஐயோ ஓட்டு போட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எந்த வகையில் அது மக்கள் அதை பொறுத்துக்கிட்டு பண்ணுறாங்கன்றது எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த வீடியோவை பாருங்கள்.
இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல் மிகு சகோதரர், செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே, நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு.
உண்மைதான், அவர் ரோடு போடுவார். ஆனால் அவர் வீட்டை சுற்றி தான் போடுவார். ஏன்னா காலைல மார்னிங் வாக்கிங் போகிறதுக்காக. அது கரெக்டு தான், உண்மைதான், இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ எடப்பாடி அவர்கள் இதுக்கு வந்து என்ன ரீப்ளே பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அதை பாருங்கள்.
ரோடு போட்டா ரோடு போட்டுருங்கிறார். இப்போ அதே செந்தில் பாலாஜி அதே கரூர்ல
செந்தில் பாலாஜி கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன். இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது.
இப்ப அதுக்குள்ளேயே புனிதமாயிட்டாரா? அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு? ஏன் அந்த கட்சியில வேற ஆளே இல்லையா?
அப்போ இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ பேசுறதும் ஒன்று தான், இப்போ மாற்றி பேசுறது ஆப்போசிட்டாக. அதாவது எப்படின்னா, கெட்டவங்க நல்லவங்களாயிட்டாங்க, நல்லவங்க கெட்டவங்கள ஆவாங்க பொழுது சூழ்நிலைக்கு பொறுத்த மாதிரி. இது வந்து அரசியல்னு சொல்லுவாங்க கேட்டால். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம தான் பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணணும். சின்ன தப்பு பண்ணாலும் மாட்டிப்போம். அஞ்சு வருஷம் மறந்துடக்கூடாது.
மூத்த தலைவர்களே இல்லையா? கொடுப்பதை கொடுத்து பெறுவதை பெற்றார் திரு செந்தில் பாலாஜி.